அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல்வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, குழந்தை வளர்ப்பினை குறைத்து மதிப்பிடாதீர். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்பதை புரிந்து நன்றாக நாம் வளர்த்தால் நாடும் வீடும் நலமுடன் விளங்கும், நாடும் வீடும் நலமுடன் விளங்கும், நமக்கும் கூட நல்ல பெயர் கிடைக்கும். நாடும் வீடும் நலமுடன் விளங்கும், நமக்கும் கூட நல்ல பெயர் கிடைக்கும். அன்புடனும் பண்புடனும் அன்றாடம் நாம் வளர்த்தால், அன்புடனும் பண்புடனும் அன்றாடம் நாம் வளர்த்தால் அவர்களின் வாழ்க்கையில் அத்தனையும் கடைபிடிப்பர். அன்புடனும் பண்புடனும் அன்றாடம் நாம் வளர்த்தால் அவர்களின் வாழ்க்கையில் அத்தனையும் கடைபிடிப்பர். அடக்கி ஒடுக்கி அடிபணிய வைத்தாலோ, அடக்கி ஒடுக்கி அடிபணிய வைத்தாலோ அடங்காத பிள்ளையாக துடுக்காகத்தான் இருப்பர். அடக்கி ஒடுக்கி அடிபணிய வைத்தாலோ அடங்காத பிள்ளையாக துடுக்காகத்தான் இருப்பர். ஊக்கப்படுத்தி உற்சாகம் கொடுத்தால், ஊக்கப்படுத்தி உற்சாகம் கொடுத்தால் உள்ளத்தில் வலிமை கொண்டு ஊர்மெச்ச வாழ்ந்திடுவர். ஊக்கப்படுத்தி உற்சாகம் கொடுத்தால் உள்ளத்தில் வலிமை கொண்டு ஊர்மெச்ச வாழ்ந்திடுவர். குற்றம் குறைகூறி குத்திக் காட்டி வளர்த்தாலோ, குற்றம் குறைகூறி குத்திக் காட்டி வளர்த்தாலோ வெறுத்து வாழ்ந்தபடி வேறு வழி சென்றிடுவார். குற்றம் குறைகூறி குத்திக் காட்டி வளர்த்தாலோ வெறுத்து வாழ்ந்தபடி வேறு வழி சென்றிடுவார். எத்தனை இடர்வரினும் அத்தனையும் விளங்க வைத்து, எத்தனை இடர்வரினும் அத்தனையும் விளங்க வைத்து யோசித்து முடிவெடுக்க எப்போதும் சொல்லித் தந்தால், யோசித்து முடிவெடுக்க எப்போதும் சொல்லித் தந்தால் பொறுமையாக இருந்து புதுவிதமாய் முடிவெடுத்து, பொறுமையாக இருந்து புதுவிதமாய் முடிவெடுத்து அத்தனை இடர்களையும் அடியோடு அகற்றிடுவார். எத்தனை இடர்வரினும் அத்தனையும் விளங்க வைத்து யோசித்து முடிவெடுக்க எப்போதும் சொல்லித் தந்தால் பொறுமையாக இருந்து புதுவிதமாய் முடிவெடுத்து அத்தனை இடர்களையும் அடியோடு அகற்றிடுவார்.
நீதி நேர்மை என்று நெஞ்சத்தில் பதிய வைத்தால், நீதி நேர்மை என்று நெஞ்சத்தில் பதிய வைத்தால் நியாயத்தை கடைபிடித்து நல் நெஞ்சாய் வாழ்ந்திடுவார். நீதி நேர்மை என்று நெஞ்சத்தில் பதிய வைத்தால் நியாயத்தை கடைபிடித்து நல் நெஞ்சாய் வாழ்ந்திடுவார். நட்பின் பெருமையினை நாளும் புரிய வைத்தால், நட்பின் பெருமையினை நாளும் புரிய வைத்தால் அன்பு கரம் நீட்டி அரவணைத்து நடந்திடுவார். நட்பின் பெருமையினை நாளும் புரிய வைத்தால் அன்பு கரம் நீட்டி அரவணைத்து நடந்திடுவார். கிண்டலும் கேலியும் எப்போதும் செய்து வந்தால், கிண்டலும் கேலியும் எப்போதும் செய்து வந்தால் தன்னம்பிக்கை இன்றி தலைகுனிந்து வாழ்வதுடன், தன்னம்பிக்கை இன்றி தலைகுனிந்து வாழ்வதுடன் தாழ்வு மனப்பான்மையுடன் தலைகுனிந்து வாழ்ந்திடுவார். தன்னம்பிக்கை இன்றி தலைகுனிந்து வாழ்வதுடன் தாழ்வு மனப்பான்மையுடன் தலைவெறுத்து வாழ்ந்திடுவார். தைரியம் இல்லாமல் தனியனாக இருந்திடுவார். இதுபோன்று இருக்கின்ற நற்செயல்கள் அத்தனையும், இதுபோன்று இருக்கின்ற நற்செயல்கள் அத்தனையும் இளம் நெஞ்சில் பதிய வைத்தால் என்றென்றும் மனம் மகிழ்ந்து, இளம் நெஞ்சில் பதிய வைத்தால் என்றென்றும் மனம் மகிழ்ந்து எல்லோர்க்கும் நல்லவராய் என்றென்றும் விளங்கிடுவார். இதுபோன்று இருக்கின்ற நற்செயல்கள் அத்தனையும் இளம் நெஞ்சில் பதிய வைத்தால் என்றென்றும் மனமகிழ்ந்து எல்லோர்க்கும் நல்லவராய் என்றென்றும் விளங்கிடுவார். எழிலான இவ்வுலகில் எளிமையாக வாழ்ந்திடுவார். எல்லோர்க்கும் நல்லவராய் என்றென்றும் விளங்கிடுவார். எழிலான இவ்வுலகில் எளிமையாக வாழ்ந்திடுவார். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.